கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்னைக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, சரிங்களா? ராத்திரி சரியாக எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள். அன்பானவர்களே, சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்து, சரிங்களா? ஆமாம், இந்த பொங்கல் டைமில் நமக்கு ஒன்றுமே கிடைக்கல, சரிங்களா? சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏற்கனவே ரேஷன் கடையில் கொடுத்த பச்சரிசி இருந்தது, சரிங்களா? அப்போ அந்த பச்சரிசியை வேஸ்ட் பண்ணாமல் சக்கரை பொங்கல் ஆக்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சேன். கடைக்கு போய் சர்க்கரை, அது அது அச்சு வெல்லம் அச்சு வெல்லம் அப்புறம் முந்திரி, கிஸ்மிஸ், மற்றதெல்லாம் என்கிட்ட இருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாலாம் இல்லை, நான் தானே சாப்பிட போகிறேன். அதனால் ஏற்கனவே சாயங்காலம் சாப்பிட்டுட்டேன். காலையில் சமையல் பண்ணேன். நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் அந்த சாப்பாடு இருக்குது, சரிங்களா? சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடணுன்னு ஆசை வந்துச்சு. அதனால் இப்போ ராத்திரி வச்சேன். ஒரு எட்டு மணிக்கு போல் அடுப்பில் வச்சேன். அன்பானவர்களே, பயங்கர சூடாக இருக்குது, அதான் ஆற வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ நெய் கீயெல்லாம் ஊற்றலை, நெய், எண்ணெய், டால்டா அதெல்லாம் ஒன்றுமே ஊற்றலை, சரிங்களா? எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக நான் பண்ணியிருக்கேன் சாப்பிட்றதுக்கு அன்பானவர்களே, சரிங்களா? ஐயோ, வருஷக்கணக்காக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பிட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எளிமையான சக்கரை பொங்கல், அவ்வளோதான்.